வணக்கம். தீவிரவாதம் என்பதன் மறுபெயர் பாகிஸ்தான் என்றாகிவிட்டது. இப்போது நேரடி போரின் மூலம் இந்தியாவை ஒருபோதும் எதிர்கொள்ள முடியாது என்ற உண்மையை புரிந்து கொண்டுள்ளது பாகிஸ்தான். அதனால் இந்தியாவை தாக்குவதற்காக தீவிரவாதத்தை துணைக்கு பிடித்துள்ளது அந்த நாடு. தீவிரவாதத்தின் விளைநிலமான பாகிஸ்தான் இன்று எதிர்கொள்ளும் மிகப்பெரிய பிரச்சனையும் அதே தீவிரவாதம்தான். பாகிஸ்தான் எதிர்கொள்வதை தீவிரவாதம் என்று சொல்ல முடியாது, அது விடுதலை போராட்டமாகும். அவ்வாறு பாகிஸ்தானை உள்ளே இருந்து சிதைத்துக் கொண்டிருக்கும் அந்த விடுதலை போராட்ட குழுதான் BLA எனப்படும் பலூச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியாகும். முக்கியமாக பாகிஸ்தான் மற்றும் ஈரானில் உள்ள பலூச்சிஸ்தான் மாகாணங்களை மையமாக கொண்டு இயங்கக்கூடிய ஒரு பிரிவினைவாத குழுவாகும் பலூச்சிஸ்தான் liberation army. வித்தியாசமான மொழியையும் கலாச்சாரத்தையும் பாதுகாத்து வரும் இனத்தின் விடுதலைக்காகத்தான் அந்த குழு போராடுகிறது. பல தசாப்தங்களாக தொடர்ந்து வருகிறது அவர்களின் விடுதலை போராட்டம். 1867 பிரிட்டிஷ் இந்தியாவுடன் ஏற்பட்ட ஒப்பந்தத்திலிருந்து தொடங்குகிறது நவீன பலூச்சிஸ்தானின் வரலாறு. இப்போது பலூச்சிஸ்தான் உட்படக்கூடிய பகுதி அன்று கலாட் என்ற பெயரில் அறியப்பட்டிருந்தது. 1876 ஒப்பந்தத்தின் மூலம் பிரிட்டிஷ் இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறிய கலாட் சிக்கிம் மற்றும் பூட்டான் போன்றவற்றுடன் சேர்த்து கேட்டகரி பி சுதேச மாநிலமாக வகைப்படுத்தப்பட்டது. அதன் விளைவாக பிரிட்டிஷ் இந்தியாவின் பிற சுதேச மாநிலங்களிலிருந்து வேறுபட்டு கலாத்திற்கு அதிக சுதந்திரமும் அதிகாரங்களும் வழங்கப்பட்டன. முழுமையான உள்நாட்டு சுயாட்சி உரிமை அவற்றில் ஒன்றாகும். சுயாட்சி உரிமை இருந்ததால் சுதந்திரத்தின் போது இந்தியாவுடனோ பாகிஸ்தானுடனோ சேர வேண்டும் என்ற கட்டாயம் இருந்திருக்கவில்லை. 1947 பிரிட்டிஷ் இந்தியா பிரிந்து இந்தியா பாகிஸ்தான் என்ற இரு நாடுகள் உருவான போது பலூச்சிகளுக்கான சுதந்திர பலூச்சிஸ்தான் என்ற கருத்து மீண்டும் எழுப்பப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கலாத்தின் ஆட்சியாளரான கான் மீர் அகமது கான் பிரிட்டிஷ் இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் பிரபுவை சந்தித்து விவாதித்துள்ளார். அந்த சந்திப்பில் பாகிஸ்தானின் பிரதிநிதியாக கலாத்தின் முன்னாள் கவர்னரான முகமது அலி ஜின்னாவும் இந்தியாவின் பிரதிநிதியாக ஜவஹர்லால் நேருவும் கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த சந்திப்பில் கலாத்தின் சுதந்திர இறையாண்மை உள்ள மாநிலம் என்ற கோரிக்கையை மவுண்ட் பேட்டன் ஏற்றுக்கொண்டார். தொடர்ந்து 47 ஆகஸ்ட் 5 முதல் கலாத் ஒரு சுதந்திர நாடாக இருக்கும் என்று அறிவிக்கப்பட்டது. அந்த விவாதத்தில் முகமது அலி ஜின்னா முன்வைத்த பாகிஸ்தான் வாதம் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியது. கலாத்தின் ஆட்சியாளர் அகமது யார் கானின் சுதந்திர பலூச்சிஸ்தான் என்ற கோரிக்கையை ஜின்னா ஏற்றுக்கொண்டார். அது மட்டுமல்லாமல் அந்த விஷயத்தில் பாகிஸ்தானின் முழு ஆதரவையும் வாக்குறுதி அளித்தார் ஜின்னா அன்று. ஜின்னாவின் ஆலோசனைப்படி கலாத்தின் பகுதி அல்லாத ஆனால் பலூச்சி மக்கள் வாழக்கூடிய கரான் மற்றும் லாஸ்பெல்லா போன்ற பகுதிகளும் சேர்த்து பலூச்சிஸ்தான் என்ற நாடு உருவாக்கப்படுவதற்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டது.
ஆனால் ஜின்னாவின் உண்மையான நோக்கம் வேறு என்பதை அகமது யார்கான் தாமதமாகவே உணர்ந்து கொண்டார். ஜின்னாவின் விருப்பத்திற்கேற்ப முஸ்லீம் லீகும் கலாத் சுதேச அரசும் ஆகஸ்ட் 11 அன்று ஒரு ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டன. அதன் விளைவாக கரான், லாஸ்பெல்லா மற்றும் கலாத் சுதேச அரசு ஆகியவை இணைக்கப்பட்டு பலூச்சிஸ்தான் என்ற நாடு உருவாக்கப்பட்டது. ஆகஸ்ட் 15 அன்று இந்தியா பாகிஸ்தானுடன் சேர்ந்து பலூச்சிஸ்தானும் சுதந்திர நாடாக மாறியது. ஆனால் அந்த சுதந்திர பலூச்சிஸ்தான் நாட்டின் விதி வேறு விதமாக இருந்துவிட்டது. சுதந்திரத்திற்கு பிறகு 47 அக்டோபரில் பாகிஸ்தானுக்கு விஜயம் செய்த அஹ்மது யார்கானிடம் பலூச்சிஸ்தானை பாகிஸ்தானுடன் இணைக்க வேண்டும் என்று ஜின்னா பரிந்துரைத்துள்ளார். பலூச்சிஸ்தான் பல பழங்குடியின மக்களின் நாடு என்பதால் எந்த முடிவுக்கும் முன்பு அங்குள்ள மக்களுடன் கலந்தாலோசிக்க வேண்டும், இல்லையெனில் நான் எந்த முடிவையும் எடுக்க மாட்டேன் என்று அஹ்மத் யார்கான் அப்போதே ஜின்னாவுக்கு பதிலளித்துள்ளார். ஜின்னா முன்வைத்த அந்த கோரிக்கை விவாதத்திற்கு வந்தபோது இது மவுண்ட் பேட்டன் மற்றும் முஸ்லிம் லீக்குடன் நடந்த விவாதங்களில் ஏற்பட்ட ஒப்பந்தங்களுக்கு எதிரானது என்று வாதிட்டு பலூச்சிஸ்தானின் 2 சட்டமன்றங்களும் அந்த கோரிக்கையை நிராகரித்தன. ஆனால் ஜின்னா அதை அப்படியே விட்டுவிட தயாராக இருந்திருக்கவில்லை. ஜின்னாவின் வாக்குறுதி மீறல் மட்டுமல்லாமல் பிரிட்டனும் பலூச்சிஸ்தானுக்கு ஒரு துரோகத்தை செய்திருந்தது. பிரிட்டிஷ் இந்தியாவின் கடைசி வைஸ்ராய் மவுண்ட் பேட்டன் அஹ்மது யார் கானை பலூச்சிஸ்தான் நாட்டின் ஆட்சியாளராக அங்கீகரித்திருந்தாலும் 1947 செப்டம்பர் 12 அன்று பிரிட்டன் ஒரு மெமோரண்டத்தை வெளியிட்டு அதை செல்லாததாக்கியது. ஒரு சுதந்திர நாட்டின் ஆட்சியை நடத்துவதற்கோ அல்லது சர்வதேச பொறுப்புகளை ஏற்கவோ அஹ்மது யார்கான் தகுதியற்றவர் என்று அந்த நினைவூட்டல் கூறியது. அது தொடர்பாக ஜின்னாவின் ஆதரவை கோரி வந்தபோதுதான் பலூச்சிஸ்தானை பாகிஸ்தானுடன் இணைக்க வேண்டும் என்று ஜின்னா பரிந்துரைத்துள்ளார். வேறு வழியே இல்லாமல் ஒரு கடைசி முயற்சியாக எதிர்த்து போராடலாம் என்ற எண்ணத்தில் அஹ்மது யார்கான் பிரிட்டனிடமே ஆயுதங்களை கேட்டார். பாகிஸ்தான் ஒப்புக்கொண்டால் ஆயுதங்கள் தருகிறோம் என்று பரிகாசமாக பதிலளித்துள்ளது பிரிட்டன். ஆக மொத்தத்தில் ஜின்னாவும் பிரிட்டனும் கூட்டாக செய்த துரோகம் என்பது தெளிவானது. அஹ்மது யார்கானுக்கு இனி நேரம் கொடுப்பது நல்லதல்ல என்று உணர்ந்த ஜின்னா பலூச்சிஸ்தானை அழுத்தத்திற்குள்ளாக்க மற்றொரு தந்திரத்தை பயன்படுத்தினார். முஸ்லிம் லீகின் ஆதரவுடன் பலூச்சிஸ்தான் உருவாவதற்காக இணைக்கப்பட்ட கரான், லாஸ்பெல்லா, மக்ரான் போன்ற பகுதிகளை பலூச்சிஸ்தானில் இருந்து பிரிப்பதாக 48 மார்ச் 18 அன்று ஜின்னா அறிவித்தார். மார்ச் 26 ஆனபோது நிராயுத நாடான பலூச்சிஸ்தானின் எல்லைக்குள் பாகிஸ்தான் ராணுவம் நுழைந்ததால் அஹ்மது யார்கான் கட்டாயத்தின் பெயரில் பலூச்சிஸ்தானை பாகிஸ்தானுடன் இணைக்க வேண்டியதாயிற்று. அவ்வாறு 227 நாட்கள் நீண்ட பலூச்சிஸ்தானின் சுதந்திரத்திற்கு அங்கே திரை விழுந்தது. பாகிஸ்தான் ஆட்சியின் கீழ் பலூச்சி மக்களுக்கு ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருந்திருக்கவில்லை. மேலும் வஞ்சகத்தாலும் வலுக்கட்டாயத்தாலும் தங்கள் நாட்டையும் சுதந்திரத்தையும் கைப்பற்றிய பாகிஸ்தானின் செயல்கள் அவர்களிடையே அதிருப்தியையும் எதிர்ப்பையும் விதைத்தன.
பின்னர் பலூச்சி இன மக்கள் தொடர்ச்சியான கிளர்ச்சிகளை நடத்தினார்கள். 1948இல் அகமது யார்கானின் சகோதரர் பிரின்ஸ் அப்துல் கரீம் தொடங்கிய கிளர்ச்சி 1958, 62, 70களின் ஆரம்ப காலத்தில் என்று பல்வேறு காலகட்டங்களில் பலரால் ஏற்று நடத்தப்பட்டது. அதில் மிக சமீபத்திய இணைப்புதான் பலூச்சிஸ்தான் விடுதலை இராணுவம் என்னும் BLA ஆகும். 2000இல் உருவாக்கப்பட்ட BLA சமீபத்தில் பாகிஸ்தான் இராணுவத்தை எதிர்த்து தாக்குதல்களை நடத்தி ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்துள்ளது. இராணுவ முகாம்கள், இராணுவ அமைப்புகள், போலீஸ் நிலையங்கள் போன்ற அரசின் கிட்டத்தட்ட அனைத்து நிறுவனங்கள் மற்றும் பிரதிநிதிகளும் BLAவின் இலக்குகளாக உள்ளனர். உதாரணமாக 2024 மார்ச் 26 அன்று பாகிஸ்தானின் PNS Chitral கடற்படை விமான தளத்தில் தாக்குதல் நடத்தியது BLA தான். பாகிஸ்தானை அதிர்ச்சியடைய வைத்த தாக்குதல்களில் அதுவும் ஒன்றாகும். 2024இல் பாகிஸ்தானில் இராணுவ தளங்களை இலக்காக கொண்ட மூன்றாவது பெரிய தாக்குதல் அது என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். இராணுவத்தை தவிர பாகிஸ்தானின் பல்வேறு இனத்தவர்களையும் BLA தாக்குதல்களுக்காக தேர்ந்தெடுக்கிறது. பாகிஸ்தானின் பஞ்சாபிகள், சீனர்கள் போன்றவர்கள் அடிக்கடி BLAவின் இலக்காக மாறுகின்றனர். பாகிஸ்தானின் மிக குறைந்த மக்கள் தொகை கொண்ட மாகாணமாக இருந்தாலும் 2019இல் அதிகபட்ச தீவிரவாத தாக்குதல்கள் நடந்த மாகாணம் பலூச்சிஸ்தான் தான். 2022இல் பாகிஸ்தானில் நடந்த தீவிரவாத தாக்குதல்களில் 90% அதிகமானவை கைபர் பக்துங்வா மற்றும் பலூச்சிஸ்தான் மாகாணங்களில் தான் நடந்துள்ளன. 2024இன் முதலாவது காலாண்டில் மட்டும் பாகிஸ்தானில் மொத்த தீவிரவாத சேதங்களின் 41% பலூச்சிஸ்தானில் தான் நடந்துள்ளது. முன்பு குறிப்பிட்டதை தவிர பலூச்சிஸ்தானிகளின் இந்த தாக்குதல்களுக்கு வேறு சில காரணங்களும் உள்ளன. அவற்றில் ஒன்று மனித உரிமை மீறல்களாகும். பாகிஸ்தான் இராணுவம் பலூச்சிஸ்தானில் மனித உரிமை மீறல்களை தொடர்ந்து அரங்கேற்றி வருகிறது. தீவிரவாத எதிர்ப்பு நடவடிக்கை என்ற பெயரில் பல்வேறு விதமான தாக்குதல்கள், கடத்திச் செல்லுதல், மூன்றாம் தர துன்புறுத்தல்கள் என்று நீள்கிறது பட்டியல். பலூச்சிஸ்தானில் அதிகரித்து வரும் மனித உரிமை மீறல்களை பாகிஸ்தானின் மனித உரிமை ஆணையம் கூட கண்டித்துள்ளது. அமைதியாக எதிர்ப்பு தெரிவித்தவர்களை கைது செய்தல், இணைய சேவைகள் உள்ளிட்டவற்றை துண்டித்தல், ஊடக செயற்பாட்டாளர்களை மிரட்டுதல் போன்ற நடவடிக்கைகளை அந்த ஆணையம் கடுமையாக விமர்சித்தது. பாகிஸ்தான் இராணுவத்தின் பலூச்சிஸ்தான் நடவடிக்கைகள் போர் சட்டங்களையும் மனித உரிமைகளையும் மீறி நடைபெறுகின்றன என்பதை உலக அளவில் இனப்படுகொலைகளை கண்காணிக்கும் ஜெனோசைட் வாட்ச் என்ற அமைப்பு தனது ஆய்வறிக்கையில் சுட்டிக்காட்டியுள்ளது. பாகிஸ்தான் இராணுவம் நடத்தும் அந்த காட்டுமிராண்டித்தனமான வேட்டைதான் பலூச்சிஸ்தானில் பிரிவினைவாதத்திற்கும் இராணுவ மற்றும் அரசுக்கு எதிரான தாக்குதல்களுக்கும் எரிபொருளாகின்றது. பாகிஸ்தான் இராணுவத்தின் இன அமைப்பில் அதிகம் உள்ளவர்கள் பஞ்சாபிகள் தான். பாகிஸ்தான் இராணுவத்தின் 16 தளபதிகளில் 7 பேர் பஞ்சாபிகள் தான். அதுவே பலூச்சிஸ்தான் பிரிவினைவாதிகள் பஞ்சாபிகளை தாக்குவதற்கு ஒரு காரணமாக உள்ளது.
பலூச்சிஸ்தான் இயற்கை வளங்களால் மிகவும் செழிப்பான ஒரு பகுதியாகும். இயற்கை எரிவாயு வளங்கள், நிலக்கரி, கனிம வளங்கள் போன்றவை அங்கு அதிகம் உள்ளன. பலூச்சிஸ்தான் மாகாணத்தில் மட்டும் 80க்கும் மேற்பட்ட கனிம வளங்கள் கண்டறியப்பட்டுள்ளதாக பாகிஸ்தானின் புவியியல் ஆய்வு மையத்தின் அறிக்கைகள் தெரிவிக்கின்றன. மேலும் பாகிஸ்தான் மற்றும் சீனாவின் முக்கிய திட்டமான சீனா பாகிஸ்தான் பொருளாதார தாழ்வாரம் பலூச்சிஸ்தான் வழியாகத்தான் செல்கிறது. பொதுவாக இது பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு வசதிகள், அரசுக்கு வருவாய் ஈட்டித் தருவது போன்ற நன்மைகளை கொடுத்திருக்க வேண்டும். ஆனால் பாகிஸ்தானின் மிகவும் பின்தங்கிய மாகாணங்களில் ஒன்றாகத்தான் பலூச்சிஸ்தான் இப்போதும் உள்ளது. அதற்கு காரணம் அரசு அமைப்புகளில் நிலவும் கடுமையான ஊழல்தான். சீனாவுடன் சேர்ந்து தங்கள் இயற்கை வளங்களை கொள்ளையடித்து தங்களை பொருளாதார ரீதியாக ஒதுக்கி வைக்கிறது என்பதாக பலூச்சிஸ்தானியர்கள் பாகிஸ்தான் அரசை குற்றம் சாட்டுகிறார்கள். அதுவும் பாகிஸ்தான் மீதான அதிருப்திக்கும் சீனர்கள் மீதான தாக்குதல்களுக்கும் ஒரு காரணமாகிறது. உங்கள் வீட்டு முற்றத்தில் பாம்புகளை வளர்த்தால் அவை அண்டை வீட்டாரை மட்டும் கடிக்கும் என்று நினைப்பது முட்டாள்தனம். ஹிலாரி கிளின்டனின் பாகிஸ்தான் குறித்த அந்த குறிப்பு உண்மையாகியுள்ளது பாகிஸ்தான் விஷயத்தில் இப்போது. கத்தி எடுத்தவன் கத்தியால் தான் மடிவான் என்பதைப் போல அண்டை நாடான இந்தியாவுக்கு எதிராக தீவிரவாதத்தை ஆயுதமாக்கிய பாகிஸ்தான் இன்று எதிர்கொள்ளும் மிகப்பெரிய சவாலும் அதே தீவிரவாதம்தான். இதை காலம் சொல்லும் நியாயமான தீர்ப்பு என்றுதான் சொல்ல வேண்டும்.